கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
திமுகவினர் மாளிகையில் நின்று கொண்டு மக்களை பார்ப்பவர்கள் என்றும் அவர்களுக்கு மக்களின் துயரங்கள் தெரியாது என்றும் தருமபுரி அதிமுக வேட்பாளர் அசோகன் விமர்சித்துள்ளார். தருமபுரி மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் மருத்துவர் அசோகன் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள மலைவாழ் கிராம மக்கள் வேட்பாளர் அசோகனுக்கு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளராக இருந்து முதலமைச்சர் ஆனவர் என்றும் மக்களோடு மக்களாக இருந்தவர்கள்தான் மக்களின் துயரங்கள் புரியும் என்றும் தெரிவித்தார். மேலும் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கும் திமுகவினருக்கு மக்களின் துயரம் தெரியாது என்றும் மருத்துவர் அசோகன் கூறினார்.
அண்ணன் எடப்பாடியார் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளா இருந்து, ஒரு விவசாயியா இருந்து, ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் இருக்கார். அவரு மக்களோட மக்களா நின்னவர். அதனால மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஆனா இப்ப ஆடுற இப்ப ஆளுகின்ற திமுக அரசு பில்டிங் மாளிகையிலிருந்து மக்களை பாக்குறவங்க, அவங்க சொகுசா இருப்பாங்க, இங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தெரிய போறது இல்லை. அதுதான் திராவிட அரசுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உள்ள வித்தியாசம்.